ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் முருங்கைக்கீரை வச்சு தான் ஒரு சூப்பரான சூப்பு குழம்பு செய்ய போகிறோங்க. இது சூப்பு குழம்புன்னு சொல்லலாங்க. நம்ம வந்து சளிக்கு விற்கிற மாதிரி தான் இது வைக்க போகிறோங்க. சளி இருமல் நெஞ்சு சளியெல்லாம் இருந்துச்சுன்னா அவ்வளோ நல்லா கேட்குங்க இந்த குழம்பு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பாலூட்டும் தாய்மார்களுக்கெல்லாம் இது போல் செஞ்சு கொடுத்தா வயிற்றில் இருக்கிற புண்ணெலாம் ஆற்றி நல்லா பாலும் சுரந்து வருங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து இந்தளவுக்கு முருங்கைக்கீரை வந்து நல்லா ஆஞ்சிட்டு இது போல் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. சின்ன சின்ன குச்சிகை இது போல் இருந்தாலும் நம்ம அதோடையே சேர்த்துக்கலாங்க. சுத்தமாகலாம் நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இல்லைங்க. இது போல் குட்டி குட்டியாக அந்த வெந்து போகிற மாதிரி இருக்கிற குச்சிகள்லாம் இருக்கலாங்க, ஒன்றும் தவறு கிடையாதுங்க. பாருங்கள், இது போல் இல்லை இருக்கிறதுலாம் நம்ம சேர்த்திக்கலாங்க. இது இன்னுமே கூடுதல் டேஸ்ட் கொடுக்குங்க குழம்புக்கு. அதுக்காக ரொம்ப வந்து குச்சி குச்சியாக போட்டாலும் நல்லா இருக்காதுங்க. சின்ன சின்னதாக ரொம்ப சுத்தமாக எதுவுமே இல்லாமல் க்ளீன் பண்ணாமல் இது போல் அங்கங்கே எல்லாம் தண்டுகளோட சின்ன சின்ன குச்சிகை இருக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. அந்த பக்கம் நம்ம வச்சுட்டு இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை மூடிக்கு வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. துருவி எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேங்க, ஒரு அரை மூடி அளவுக்கு. இது கூட ஒரு 3 வரமிளகா, உங்கள் மிளகா காரம் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதை பொறுத்து சேர்த்திக்கோங்க. 3 வரமிளகா சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு 3 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க நம்ம. அதே அளவுக்கு மல்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க நம்ம. கூடவே மிளகு வந்து ஒரு 10 மிளகுக்கு சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நம்ம சேர்த்துட்டு மெயினாக முக்கியமாக இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்த்த போகிறோங்க. அது வந்து துவரம்பருப்பு தாங்க. துவரம்பருப்பு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நிறைய பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எடுத்து நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கலாங்க. இது போல் நல்லா ஊறி வந்தது நம்ம கழுவிட்டு அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க நம்ம. இதுதான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது சேர்த்துனா தான் நம்மளுக்கு. இது வாரத்தில் ஒரு முறை கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
இந்த ஒரு குழம்பு இருந்தாலே போதுங்க நம்மளுக்கு. சைடிஷ் கூட எதுவுமே வேண்டியது இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நாம் இதை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காயிட்டுங்க. இப்போது வாணலி காஞ்சது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதை நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து வெட்டி இதை போல் ரவுண்டு சைஸில் வந்து வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்து வதங்கி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் நம்மளுக்கு வதக்குனாலே இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வெங்காயம் வந்து வதங்கி வந்துருங்க. இப்போது நம்ம அரைச்ச மசாலா வந்து இது போல் ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு அந்த ஜாரையும் கழுவி தண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை வந்து நம்ம இப்போ நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம வந்து பருப்பு சேர்த்துருக்கனால ரொம்ப கெட்டியாக வருங்க கொதிக்கிறப்ப. அதனால் இன்னும் நம்ம ஓரளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தலாங்க. இதில் நம்ம நல்லா ரசத்துக்கு ஊற்றுறது போல் நல்லா தண்ணி ஊற்றினா அது கொதிக்கிறப்ப வந்து கரெக்டான திக்னஸ்க்கு நம்மளை கீரையும் போடுறப்ப நல்லா கெட்டியாக வந்து கிடைக்குங்க. ரொம்ப கெட்டியாக வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கூட்டு மாதிரி ஆயிருங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்திக்கலாங்க நம்ம. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்குறேங்க. இது நல்லா நம்மளுக்கு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்க, இது போல் நுரக்கட்டி நல்லா குழம்பு நம்மளுக்கு கொதித்து வருங்க. அப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த குழம்பு கொதிக்கிறப்பயே அவ்வளோ ஒரு நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கமகமன்னு இது வெந்து நல்லா வாசம் வருங்க. அந்த வெங்காயமும் வந்து நம்மளுக்கு நல்லா அந்த நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் நல்லா சாப்பிட்டா வெந்து வர்ற அளவுக்கு குழம்பு கொதிச்சா போதுங்க.
இன்னும் ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இது குழம்பு வந்து கொதிக்கணுங்க. கொதிக்கட்டும். ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதுங்க. டக்குன்னு நம்ம அதை ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டைமெல்லாம் எடுக்காதுங்க. கீரை மட்டும் நம்ம ஆஞ்சி வைக்கிறதுக்கு மட்டும்தான் டைங்க. ஆஞ்சி வச்சுருந்தா டக்குன்னு நம்ம நிமிஷத்தில் வந்து அந்த குழம்பு வந்து செஞ்சிடலாங்க. திருப்பி ஒரு 2 நிமிஷத்துக்கு எனக்கு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் இந்த வெங்காயமெல்லாம் நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த கீரை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கீரையை இது கூட வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை சேர்த்து இதை வந்து கீரை வந்து இறக்குற பக்குவத்தில் தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்குங்க. ரொம்ப கொதிக்க விட்டோம்னா நம்மளுக்கு வெம்புன கீரை வந்து வெம்புன அதிகமாக கொதித்து வெந்து வந்தப்போ வந்து வெம்புன வாடை அடிக்குங்க. நம்மளுக்கு உடம்புலையும் எந்த சத்து கிடைக்காதுங்க. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் போயிருங்க. கீரையை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கீரை போட்டதும் நம்மளுக்கு பாருங்கள் குழம்பு லிக்விட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கீரை வந்து நம்மளுக்கு போட்டோடனே கரெக்டான குழம்பு பதத்துக்கு வந்து வந்துருங்க. ஏன்னா முருங்கீரையை நம்மளுக்கு தண்ணியெல்லாம் விடாதுங்க. மற்ற கீரையெல்லாம் வந்து நம்மளுக்கு சுண்டி தண்ணி விடுங்க. முருங்கீரை வந்து தண்ணி விடாது. அதனால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்ம குழம்பு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துனோம்னா நல்லா இருக்காதுங்க. அதனால் ஃபஸ்ட்டே நம்ம லிக்விட்டாக வந்து அது போல் ரசத்துக்கு ஊற்றுனது போல் கொஞ்சம் அதை விட திக்னஸாக நம்ம செஞ்சோம்னா அந்த குழம்பு வந்து இந்த திக்னஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இது வந்து கீரை சேர்த்துற முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம கொதிக்குள்ளாங்க. இதை கீரை வந்து அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கிறப்பே நம்ம வந்து இறக்கிடணுங்க. அந்த நல்லா ஒரு கமகமன்னு மணம் வருங்க. அந்த மணம் இருக்கிறப்ப இறக்குனா தான் குழம்பும் நல்லா கமகமன்னு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்மளுக்கு சத்துக்களும் அப்படியே கிடைக்குங்க. ரொம்ப கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுலையும் போகுங்க உங்களுக்கு. கீரை ரொம்ப முருங்கீரை வந்து ரொம்ப வேக வச்சு சாப்பிட்டா வயிற்றுல போகிறக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இது போல் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம மூடி வச்சிடணுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம இறக்கிட்டு மூடி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் நல்லா கம கமன்னு நம்மளுக்கு முருங்கைக்கீரை சூப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ மணமாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான நம்மளுக்கு முருங்கைக்கீரை குழம்பு வந்து ரெடிங்க. இது போல் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சது இல்லைன்னா இனிமேல் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உடலுக்கு வந்து நல்லதுங்க நம்மளுக்கு. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.